தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகாவையும் ஒன்றிய அரசையும் கண்டித்து திருவாரூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை திறந்துவிட கர்நாடக அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. ஒன்றிய அரசும் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இதனை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மன்னார்குடி ரயில் நிலையத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் ரயிலை மறித்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 15 நிமிடம் ரயில் தாமதமாக புறப்பட்டது. மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
மைனாரிட்டி மோடி அரசு, காவிரி நீர் பிரச்சனையில் இரட்டை வேடம் போடாதே, உடனடியாக கூட்டிடு, குடிப்பதற்கு தண்ணீர் ஏது? குடிப்பதற்கு தண்ணீர் ஏது? மூன்று போக விளைந்த பூமி, மூன்று போக.
இதேபோல திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் நடந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டிற்கு தண்ணீரை திறந்துவிட கர்நாடக அரசுக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். காவிரியில் தண்ணீர் திறக்காத கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் தலைமையில் நடந்த மறியல் போராட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையிலையும் காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைத்த அடிப்படையில் தினந்தோறும் ஒரு TMC தண்ணீரை காவிரியில் திறக்கணுங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் 2 விவசாய சங்கங்களின் சார்பில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். உடனடியாக காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைப்படி தண்ணீரை திறக்கணும். இதை ஒன்றிய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கக்கூடாதுங்கிறத கண்டித்து தான் இன்னைக்கு இந்த போராட்டம் நடக்குது.
திருச்சி மாவட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் ஊர்வலமாக ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்றபோது அவர்களை போலீசார் தடுத்தனர். எனவே ரயில் நிலையம் முன்பு அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பாரதிய ஜனதா அரசும் மத்திய அரசும் தலையிடவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு தென் மாநிலங்களில் கர்நாடகாவில் தான் ஓரளவு செல்வாக்கு இருக்கிறது. எனவே அந்த செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழ்நாடு மக்களை அவர்கள் பழிவாங்குகிறார்கள், வஞ்சிக்கின்ற ஒரு செயலாக இதை நினைக்கிறார்கள். அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய ஆட்சியினுடைய அந்த போக்கின் காரணமாக கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அரசிற்கும் திமிர்த்தனம் கூடுகிறது. அது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடந்த ரயில் மறியல் போராட்டத்தில் பலர் கலந்து கொண்டனர். சென்னையிலிருந்து திருச்சி செல்வதற்காக சிதம்பரம் வந்த சோழன் விரைவு ரயிலை மறித்து அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.